ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து wednesday. நம்ம வீட்டில் இன்றைக்கி wednesday veg தான். வாங்க நம்ம வந்து டிஃபன் லஞ்சு பாக்ஸுக்கு சூப்பராக ஈஸியாக ஒரு லஞ்சு தான் செய்ய போகிறேன். இன்றைக்கி வந்து மீல் மேக்கர் வச்சு மீல் மேக்கர் சாதம் தாங்க செய்ய போகிறேன். இது வந்து சுத்தண்ணில் போட்டு எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து இதில் உப்பு போட்டுக்கலாம். லைட்டாக தண்ணி வடிகட்டுறதுக்கு அதில் உப்பு போயிடும். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நெய் ஊற்றி நல்லாவே காஞ்சிட்டு நம்ம பிரியாணிக்கு போடுற மசாலாலாம் சேர்த்துக்கலாம். சைஸ் வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து டிஃபனுக்கு இந்த வீட்டு இந்த கோதுமை சம்பா கோதுமை உப்புமா தாங்க செய்ய போகிறேன். ஏன்னா மாவு இல்லை, அதனால் வந்து சம்பா கோதுமை போட்டு இன்றைக்கி வந்து ஒரு உப்புமா. ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். இது கடுகு நல்லா பொரிஞ்சதும் நல்லா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். பெரிய சைஸ் தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கோதுமை உப்புமாவுக்குமே தக்காளி சேர்த்துக்கலாங்க. இந்த தக்காளி சேர்த்து செய்யக்குள்ள நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா இதுக்கும் தக்காளி ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். இது வேக வச்ச மீல் மேக்கரை தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா ஒரு ஒரு ஸ்பூன், கரம் மசாலா தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி தூள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு குழிக்கரண்டி தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா நல்லா க்ளீன் பண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்துக்கலாம். இது மசாலாலாம் சேர்த்து நல்லாவே வதங்கிட்டு இதில் ஒரு மாகாணி தான் அரிசி பிரியாணி அரிசி எடுத்து வச்சுருந்தேன். இதால் ஒன்றரை தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நான் முதல்ல கொஞ்சம் போட்டுட்டேன், இப்போ பத்தலை, அதனால் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இந்த கோதுமை உப்புமாவுக்கு இந்த இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்துருந்தேன். இதில் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இது தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருது. ஊற வச்சு பிரியாணி அரிசி சேர்த்துக்கலாம். நான் வந்து தண்ணி அளவு கரெக்டாக ஊற்றிட்டேங்க, அதனால் வந்து தண்ணி வடிகட்டி சேர்த்துக்கிறேன். இதை அப்படியே மூடி போட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சுக்கலாம். அரிசி நல்லா ஊறிடுது. ஒரு ஒரு விசில் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு விசில் சிம்மில் வச்சு எடுத்துக்கிறேன். இந்த கோதுமை உப்புமாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ எடுத்து வச்சுருந்து கோதுமை சேர்த்துக்கிறேன். இந்த கோதுமை உப்புமாவும் ரெடி ஆயிடுச்சு. பிரியாணியுமே ரெண்டு விசில் வந்துடுதுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து தோல் எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சூப்பராக வந்து நம்ம வீட்டு சமையல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட மீல் மேக்கர் பிரியாணி. இது வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கு மணி ஆயிரத்துக்காக ஐயன்னு போட்டுக்கிட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் சிம்பிளாக தாங்க இன்றைக்கி சமையல். ரொம்பவே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. என்ன செய்யறதுன்றது தெரியல, மாவும் இல்லை, ஒரு ஐடியாவுமே இல்லை என்ன செய்யலாம் அப்படின்றது. அதனால தான் கடகடன்னு இந்த சீக்கிரமாக முடிகிற மாதிரி இந்த வேலையை முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இது வந்து கோதுமை ரவா ரவா உப்புமா, வெங்காயம் தக்காளி போட்டு, பிரியாணிக்கு தயிர் பச்சடி, அதுக்கப்புறம் வந்து பசங்களுக்கு வந்து தயிர் பச்சடி வேணாம்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு வறுக்கிறேங்க. உருளைக்கிழங்கு வறுத்து ஒரு கொடுத்து அனுப்பிட்டேன். மீதி வந்து இப்போ தான் வறுத்து முடிச்சாச்சு. இன்னும் டீயே குடிக்கலைங்க. மணி எட்டாவது, டீ ஏழரை ஆகுது. டீயே இன்னும் குடிக்கல. டீயும் இப்போ எனக்கு போட்டு எடுத்து வச்சிட்டேன். இதுக்கப்புறம் லஞ்சு பேக் பண்ணணும். சூப்பராக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.